இப்போல்லாம் எங்கே பார்த்தாலும் ஜலதோஷமாக இருக்குது, வறட்டு இருமலாக இருக்குது, நெஞ்சு சளியாக இருக்குது. அப்படிப்பட்ட டைமில் என்ன மாதிரியான சாப்பாடு சாப்பிட்டா நல்லது? நல்லா நண்டை நச்சு போட்டு ரசம் வச்சு சாப்பிடலாம். இல்லைனா இந்த மாதிரி மிளகு வறுவல் வந்து செஞ்சு சாப்பிட்லாம். மாதத்துக்கு 4 தடவையாவது இந்த நண்டு கிரேவியை செய்து சாப்பிடுங்க, உடம்புக்கு ரொம்பவே நல்லது. Welcome to salha's kitchen. வாங்க இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் இது செய்கிறதுக்காக குக்கர் ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். அதில் ஆயில் 4 டேபிள் ஸ்பூன், சின்ன வெங்காயம் அல்லது பெரிய வெங்காயத்தை நல்லா சின்ன சைஸில் இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. லைட்டாக வதங்கினதுக்கப்புறமா ஒரு 3 தக்காளி வந்து மீடியம் சைஸில் எடுத்து கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். தக்காளியை நீங்கள் அரைச்சிக்கிட்டு கூட சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஓரளவுக்கு இது நல்லா வதங்கி வரட்டும். இப்போ காரத்துக்கு ஏற்ப மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், மல்லி மசாலா சேர்த்துட்டு இதையும் நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா மசிஞ்சு வதங்கி வரட்டும். வதங்கி வந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம அதுக்கு தேவையான மற்ற பொருட்கள் எல்லாமே சேர்க்கணும். இப்போ நல்லா வதங்கிருச்சு. இந்த தேங்காயில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துருந்தேன். சின்னதாக தேங்காய் எடுத்திருந்தேன். அதில் 1/4 மூடி தேங்காயை வந்து சேர்த்துட்டு சோம்பு சேர்த்து அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ மிக்சி ஜாரையும் அலசிட்டு அந்த தண்ணியவும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கொதிச்சு வரட்டும், அந்த பச்சை வாசமெல்லாம் போகட்டும். இப்போ நம்ம அடுத்ததாக மிளகு, பூண்டு, ஜீரகம் எடுத்து வச்சுருக்கேன். அதை தனியாக நச்சுக்கலாம். நண்டும் நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நான் வந்து நண்டு ரொம்ப பெரிய நண்டாக வாங்கலை, இந்த மாதிரி சின்னதாக இருக்கக்கூடிய நண்டாக வாங்கினேன். குழந்தைகளுக்கெல்லாம் சின்ன நண்டாக இருந்தால் தான் அது எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதில் நிறைய சதையும் இருக்கும். நண்டை எடுத்து கடித்து சாப்பிட்றதுக்கும் ஈஸியாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நண்டு செய்யும்போது ஒரு அகலமான பாத்திரம் வச்சா நம்ம இந்த மாதிரி கலந்து விடுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நான் வந்து நல்லா அடிகனமான பாத்திரம் வேணும் அப்படிங்கிறதுனால நான் குக்கரில் செய்கிறேன். கலந்து விடுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. இந்த மாதிரி மசாலா எல்லாம் படுறதுக்கு மேலேருந்து கீழே, கீழேருந்து மேலேன்னு இந்த மாதிரி நல்லா கலந்து விடுங்க. அப்போ தான் அந்த மசாலா எல்லாமே நண்டுக்கு இறங்கும். இடையிடையில நம்ம வந்து இதை கலந்து விட்டுட்டே இருக்கணும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் பூண்டு, மிளகு, ஜீரகம் இது எல்லாத்தையும் நல்லா நச்சு எடுத்துகிட்டு வந்திருந்தேன். அதையும் இது கூட சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இப்போ அடுத்ததாக இது எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டதுக்கப்புறம் எந்த அளவுக்கு உங்களுக்கு கிரேவி தேவையோ அதுக்கு ஏற்ற மாதிரி தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் வந்து இந்தளவு தண்ணி ஊற்றிருக்கேன். இது எல்லாமே நல்லா வற்றி வர விட்டுட்டு நல்லா செமி கிரேவியாக தான் நான் எடுத்தேன். இப்போ இது எல்லாத்தையும் மறுபடியும் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா ஒரு மூடியை போட்டு நம்ம மூடி வச்சிடணும். மூடி வச்சுட்டு நல்லா சிம்லேயே வச்சு குக் பண்ணுங்கள். மூடி வச்சிட்டோம் அப்படின்னா சிம்மில் தான் வச்சு குக் பண்ணணும். ஹையில் குக் பண்ணும்போது நம்ம போட்டிருக்க மசாலா எல்லாமே பொங்கி கீழே ஊற்றுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ 2-3 டைமுக்கு இதை ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி நான் கலந்து விட்டுட்டே இருந்தேன். கடைசியாக பார்த்தீங்கன்னா நான் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறமா எடுத்து காட்டுறேன். எவ்வளோ தண்ணி ஊற்றுனேன், எவ்வளோ தண்ணி குறைஞ்சிருக்கு பாருங்கள். இப்போ தண்ணியெல்லாம் ஊற்றி நல்லா செமி கிரேவியாக இருக்குது. இந்த மாதிரி ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி எடுத்து சாப்பிட்டீங்க அப்படின்னா வாரத்துக்கு ஒரு தடவையாவது ட்ரை பண்ணி பாருங்கள். இருமல் ஜலதோஷத்துக்கு ரொம்பவே நல்லது. வறட்டு இருமலுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.